அஞ்சுகிராமம் அருகே ஓடும் பஸ்சில் பெண்ணிடம் 4½ பவுன் நகை அபேஸ். கன்னியாகுமரி மாவட்டம் லீபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பொன்னனைந்த பெருமாள். இவருடைய மனைவி செல்வக்கனி, வயது 65. இவர் நேற்று முன்தினம் லீபுரத்தில் இருந்து நாகர்கோவிலுக்கு வந்தார். பின்னர் வீட்டுக்கு செல்வதற்காக நாகர்கோவிலில் இருந்து அரசு பஸ்ஸில் லீபுரம் நோக்கி புறப்பட்டார். பஸ்ஸில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. பஸ் அஞ்சுகிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது செல்வக்கனியின் கழுத்தில் கிடந்த 4½ பவுன் தங்க சங்கிலியை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் சத்தம் போட்டார். உடனே பஸ்ஸை டிரைவர் நிறுத்தினார். தொடர்ந்து செல்வக்கனி நகையை பஸ்ஸில் எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தார். ஆனால் நகை கிடைக்கவில்லை. கூட்ட நெரிசலை பயன்படுத்தி யாரோ மர்ம நபர்கள் நகையை பறித்தது தெரிய வந்தது. தொடர்ந்து இதுகுறித்து அஞ்சுகிராமம் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகையை பறித்த மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.